ஒரு கணவன் தன் மனைவியிடமிருந்து கேட்க விரும்பும் நூறு வரிகள் யாவை? பொதுவாக ஆண்கள் இந்த விஷயங்களைப் பற்றி அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் தங்கள் மனைவியின் உறுதிமொழியை குறைவாகவே விரும்புகிறார்கள் என்றும் அனுபவிக்கிறார்கள் என்றும் அர்த்தமல்ல. ஒவ்வொரு ஆணும் அதை உணர்கிறார்கள். தனது பெண் தனக்குப் பின்னால் இருக்கும்போது அவர் ஒரு சிங்கம் போல உணர்கிறார்கள். அவற்றில் சில இங்கே. ஒரு சிறந்த கணவராக இருப்பதற்கு நன்றி. இரண்டு. நீங்கள் என் நண்பர் என்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். மூன்று. நீங்கள் ஒரு சிறந்தவர், ஒரு சிறந்தவராக இருக்கப் போகிறீர்கள், அப்பா. நான்கு. அதை சரி செய்ததற்கு மிக்க நன்றி. ஐந்து. நான் உங்களை மிகவும் பாராட்டுகிறேன். ஆறு. நீங்கள் என் பேச்சைக் கேட்டபோது என்னை நேசிக்க வைத்தீர்கள். ஏழு. நீங்கள் என் ஆண். எட்டு. நீங்கள் என் பாதுகாவலர். ஒன்பது. நீங்கள் அற்புதமானவர். பத்து. ஹே, உங்களிடம் பின்னர் ஏதேனும் திட்டங்கள் உள்ளதா? பதினோராவது. நான் உங்களை மிகவும் மதிக்கிறேன். பன்னிரண்டு. இவ்வளவு கடினமாக உழைத்ததற்கு நன்றி. பதிமூன்று. நீங்கள் ஒரு சிறந்த வழங்குனர். பதினான்காவது. நீங்கள் என்னை ஒரு பெண்ணாக உணர வைக்கிறீர்கள். பதினைந்து. உங்களுடன் இருப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். பதினாறு. நீங்கள் மிகவும் புத்திசாலி. பதினேழு. நீங்கள் அற்புதமானவர். பதினெட்டு. நன்றி, அது மிகவும் அன்பானது. பத்தொன்பது. நீங்கள் மிகவும் வலிமையானவர். இருபது. நீங்கள் ஒரு கடின உழைப்பாளி. இருபத்தி ஒன்று. என்னை எப்படி மகிழ்விப்பது என்று உங்களுக்கு தெரியும். இருபத்தி இரண்டு. நீ என்னை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும்போது உன்னுடன் பாதுகாப்பாக உணர்கிறேன். இருபத்து மூன்று. உன்னை எனக்கு பிடிக்கும். இருபத்து நான்கு. உன் நகைச்சுவை உணர்வு எனக்கு மிகவும் பிடிக்கும். இருபத்தைந்து. இந்த சந்திப்புக்கு நன்றி. உன்னுடன் இருப்பது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இருபத்தி ஆறு. என்னை பற்றி நினைத்ததற்கு நன்றி. இருபத்தி ஏழு. நீ மிகவும் அக்கறையுள்ளவன். இருபத்தி எட்டு. நீ ஒரு சிறந்த காதலன். இருபத்து ஒன்பது. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருப்பேன். முப்பது. உன் ரகசியங்கள் என்னுடன் பாதுகாப்பாக உள்ளன. முப்பத்தி ஒன்று. நான் உன்னுடையவன். முப்பத்திரண்டு. நீ வழிநடத்தும் இடமெல்லாம் நான் செல்வேன். முப்பத்து மூன்று. நீ என் கணவர் என்பது எனக்கு பாக்கியம். முப்பத்து நான்கு. நீ கடவுளின் அற்புதமான படைப்பு. முப்பத்தைந்து. நம் குடும்பத்தை வழிநடத்தியதற்கு நன்றி. முப்பத்து ஆறு. நான் முதலில் திரும்பும் இடம் நீதான். முப்பத்தேழு. உன் மனைவியாக இருப்பது ஒரு மரியாதை.
முப்பத்து எட்டு. திருமதியாக இருப்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. முப்பத்து ஒன்பது. நீ ஒரு தந்தையாக விரும்புகிறாயா? நாற்பது. உன் கருத்துக்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கின்றன. நாற்பத்து ஒன்று. நீங்க எவ்வளவு சீராகவும் நிலையானவராகவும் இருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாதுகாப்பு உணர்வை தருது. நாற்பத்தி இரண்டு. நீங்க பார்பிக்யூ பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாற்பத்து மூணு. வீட்டைச் சுற்றி உதவியதற்கு நன்றி. நாற்பத்து நான்கு. உங்க கூட வேலை செஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாற்பத்தைந்து. என்ன ஒரு அருமையான வேலை, அது அருமையா இருக்கு. நாற்பத்து ஆறு. நீங்க ஒரு அழகான மனுஷன். நாற்பத்து ஏழு. நீங்க ஒரு தன்னலமற்ற மனிதர். நாற்பத்து எட்டு. நான் உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கொண்டேன். நாற்பத்தொன்பது. நம்ம குழந்தைகள் அவங்களுக்கு அப்பாவா இருக்கிறதுக்கு அதிர்ஷ்டசாலிகளா இருக்க போறாங்க. ஐம்பது. நீங்க என் கணவர், அதனால நான் ஒரு நல்ல பெண். நான் சொல்றது அதுதான். ஐம்பத்தி ஒன்று. நீங்க தான் உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆளு. ஐம்பத்தி இரண்டு. நான் உங்க கூட வயசாயிட ஆசைப்படுறேன். ஐம்பத்து மூணு. நீங்க ஒரு அருமையான காதலர். ஐம்பத்து நான்கு. இன்றிரவு சீக்கிரமா தூங்க போகணும்னு நினைக்கிறேன். ஐம்பத்தஞ்சு. நீங்க என்ன ஒரு பெண்ணா உணர வைக்கிறீங்க. ஐம்பத்து ஆறு. நீங்க ஒரு பாறை. ஐம்பத்து ஏழு. உங்க தீர்ப்ப நான் நம்புறேன். ஐம்பத்து எட்டு. உங்க ஒப்புதல் எனக்கு உலகம். ஐம்பத்து ஒன்பது. நீங்கள் ஒரு சிந்தனை மிக்க மனிதர். அறுபது. நான் எப்படி உணர்கிறேன் என்பதை கவனித்ததற்கு நன்றி. அறுபத்தி ஒன்று. நீங்கள் எனக்கு மரியாதை காட்டும் விதத்தை நான் பாராட்டுகிறேன். அறுபத்திரண்டு. உங்கள் தலைமையின் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. அறுபத்து மூன்று. நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். அறுபத்து நான்கு. உங்கள் மனைவியாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன். அறுபத்தைந்து. கடவுள் என்னுடைய சிறந்ததை மனதில் கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர் உங்களை எனக்குக் கொடுத்தார். அறுபத்து ஆறு. உங்களைப் போல யாரும் இல்லை. அறுபத்து ஏழு. நான் சிறந்தவராக இருக்க நீங்கள் என்னை ஊக்குவிக்கிறீர்கள். அறுபத்து எட்டு. கடினமான காலங்கள் ஒரு பொருட்டல்ல, நான் உங்களுடன் இருக்கிறேன். அறுபத்து ஒன்பது. நீங்கள் சத்தியத்திற்காக நிற்கிறீர்கள். அதை நான் பாராட்டுகிறேன். எழுபது. உங்கள் உற்சாகம் என்னை உற்சாகப்படுத்துகிறது. எழுபத்தி ஒன்று. நீங்கள் ஒரு உறுதியான மனிதர். எழுபத்தி இரண்டு. நான் நேர்மையான ஒருவரை மணந்தேன். எழுபத்து மூன்று. நீங்கள் அற்புதமானவர். நீங்கள் உண்மையிலேயே அப்படித்தான்.
எழுபத்து நான்கு. நான் எதற்காகவும் என் வாழ்க்கையை உன்னுடன் பரிமாறிக்கொள்ள மாட்டேன். எழுபத்தைந்து. நீங்கள் ஒரு செயல் மனிதர். எழுபத்து ஆறு. நீங்கள் என் கனவு நனவாகும், அது உங்களுக்கு தெரியும், இல்லையா? எழுபத்தேழு. நான் எப்போதும் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன். எழுபத்து எட்டு. வேறு எந்த மனிதனும் நெருங்க முடியாது. எழுபத்து ஒன்பது. நான் எப்போதும் உன்னை மதிக்கிறேன். எண்பது. உங்களுக்கு எப்போதும் என் இதயம் இருக்கும். எண்பத்தி ஒன்று. உங்களைப் போல யாரும் இல்லை. எண்பத்தி இரண்டு. என்னிடமிருந்து உனக்கு என்ன வேண்டும்? எண்பத்து மூன்று. நான் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பெண். எண்பத்து நான்கு. உன் பக்கத்தில் இருப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். எண்பத்தி ஐந்து. நீ அழகாக இருக்கிறாய். எண்பத்து ஆறு. நான் ஒரு ஆண் பெண். எண்பத்து ஏழு. நேற்று இரவு நீ அற்புதமாக இருந்தாய். எண்பத்து எட்டு. உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வைக்கும் விதத்தில் நான் எப்படி உனக்கு சேவை செய்ய முடியும்? எண்பத்து ஒன்பது. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். தொன்னூறு. நீ எனக்கு கற்றுக் கொடுக்கும்போது எனக்கு அது மிகவும் பிடிக்கும். தொன்னூற்று ஒன்று. நீ ஒரு சிறந்த பெண்ணாக மாற எனக்கு உதவியிருக்கிறாய். தொன்னூற்று இரண்டு. உன்னிடம் நிறைய சலுகைகள் உள்ளன. தொன்னூற்று மூன்று. உண்மையுள்ள கணவனாக மற்றும் தந்தையாக இருப்பதற்கு நன்றி. தொன்னூற்று நான்கு. நீ உன் குடும்பத்தை முதன்மையாக வைப்பதை நான் கவனிக்கவில்லை என்று நினைக்காதே. தொன்னூற்று ஐந்து. உன்னைப் போன்ற ஒரு மனிதனை எனக்குக் கொடுக்க கடவுள் என்னை உண்மையிலேயே கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். தொன்னூற்று ஆறு. உன்னுடன் இருப்பது எனக்கு மிகவும் பிடித்த இடம். தொன்னூற்றி ஏழு. இன்றிரவு நாம் சிறிது நேரம் விழித்திருப்போம் என்று நினைத்ததால் நேற்று இரவு நீ நன்றாகத் தூங்கிவிட்டாய் என்று நம்புகிறேன். தொன்னூற்று எட்டு. எங்கள் குழந்தைகள் உங்களை மிகவும் மதிக்கிறார்கள். நானும் அப்படித்தான். தொன்னூற்று ஒன்பது. எங்கள் குழந்தைகளுக்கு இவ்வளவு சிறந்த முன்மாதிரியாக இருப்பதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நூறு. நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் தெரியுமா?